Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நாம் ஏற்கனவே கூறியவாறு நமது Indraiya News வீடியோ சேனலில் பல முறை தெரிவித்துள்ளோம். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பிற்காலங்களில் போர் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்று கூறியுள்ளோம். அது தற்போது அவ்வாறு தான் செயல்பாட்டில் அமெரிக்கா இருந்து வருகிறது. இந்த நிலை தொடரக்கூடுமானால் நாம் ஏற்கனவே நமது Indraiya News சேனலில் கூறியவாறு அமெரிக்கா இந்தியா மீது போர் தொடுக்கக்கூடிய காலம் வெகு விரைவில் வரலாம். அந்த நேரத்தில் அமெரிக்காவையும் எதிர்த்து நாம் அந்த போரில் வெற்றி பெறுவதற்காக நம்முடைய முப்படைகளையும் நாம் தயாரான நிலையில் அதற்கேற்ற ஆயுதங்களுடன் அதற்கேற்ற தற்காலத்து தொழில்நுட்பங்கள் அடங்கிய மிக முக்கியமான ஆயுதங்களுடன் நாம் தயார் நிலையில் இருக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. நண்பர்களே நண்பர்களே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து Indraiya News வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். உலகில் நமது நாட்டினை பாதுகாப்பதற்காக, நமது மக்களை பாதுகாப்பதற்காக, ஏனென்றால் தற்போது நமது நாடு பொருளாதார வளர்ச்சியில் உலகத்தில் நான்காவது நாடாக உள்ளது. இனியும் ஒரு ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகளுக்குள் நாட்டில் பொருளாதார வளர்ச்சியில் மூன்றாவது நாடாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அல்லது ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டிற்குள் உலகில் இரண்டாவது பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடாக இந்தியா வரக்கூடிய வாய்ப்பு மிக அதிக அளவில் உள்ளதாக ஐஎம்எஃப் நிறுவனம் கருத்து தெரிவித்து வருகிறது. நண்பர்களே, தற்போது அமெரிக்கா நம் மீது ஐம்பது பர்சன்ட் அளவிற்கான வரியை விதித்திருந்தாலும் அந்த வரியினால் நமது இந்தியா அதிக அளவில் சிரமப்பட போவதில்லை. நம்முடைய இந்தியாவின் வளர்ச்சி குறையப் போவதில்லை. அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களை நாம் ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் பிற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை நமது அரசு மிக விரைவாக கண்டுபிடித்து அந்த நாடுகளுக்கு அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்த பொருட்களை ஏற்றுமதி செய்து நமது ஏற்றுமதியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் அதற்கான செயல் திட்டத்தையும் நமது இந்திய அரசு செய்து வருகிறது. நண்பர்களே, இது இவ்வாறு இருக்கும்போது நமது நாட்டின் கப்பற்படையை நாம் திறம்பட வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில், ஏனென்றால் அரபிக்கடல் பகுதியில் பாகிஸ்தான் தனது நீர்மூழ்கி கப்பல்களையும் சீனாவிடமிருந்து பெறப்பட்ட கப்பல்களையும் வைத்துக்கொண்டு நமக்கு பெருமளவில் பிரச்சனைகளை வளர்ப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. அதே போன்று நமது நாட்டின் தெற்கு பகுதியில் இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனா தன்னுடைய கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்பை வைத்துக்கொண்டு தனது நாட்டில் உள்ள மூன்று எண்கள் விமானம் தாங்கி கப்பல்களை வைத்துக்கொண்டு, ஏராளமான நீர்மூழ்கி கப்பல்களை வைத்துக்கொண்டு இந்தியாவிற்கு பெருமளவில் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. பசிபிக் பெருங்கடல் பகுதியில், பெரும்பாலும் இந்திய பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் அந்த பகுதியை தன் வசம் வைத்துக் கொள்வதற்காக, ஏனென்றால் சீனா தென் சீன கடல் பகுதி முழுவதும் தனக்கு சொந்தம் என்று கூறிக்கொண்டு அங்கே பிலிப்பைன்ஸ், வியட்நாம், புருனே போன்ற நாடுகளுடன் பிரச்சனைகளை வளர்த்து கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனைகள் இந்தியா பக்கமும் திரும்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஆகவே நம்ம கப்பற்படையை அதிகளவில் மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் நமது கப்பற்படை தற்போது மிக பெருமளவில் தனது கப்பல்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி வருகிறது நண்பர்களே. தற்போது இந்திய கடற்படை மொத்தமாக நூற்றி முப்பத்தைந்து கப்பல்களை வைத்துள்ளது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் இதை நூற்று ஐம்பத்தைந்து அல்லது நூற்று அறுபது எண்களாக மாற்றுவதற்கும், ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டிற்குள் சுமார் இருநூறு கப்பல்களை நமது கப்பற்படை வைத்துக் கொள்வது எனவும் அதற்கான முயற்சிகளையும் அதற்கான கட்டுமான பணிகளையும் நமது இந்திய கப்பற்படை செய்து வருகிறது நண்பர்களே. தற்போது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், கடந்த ஒன்று அல்லது இரண்டு மாதங்களாக ஏராளமான நீர்மூழ்கி கப்பல்களும் கார்வெட்டி, ஃப்ரிகேட்ஸ், டெஸ்ட்ராயர் போன்றவை கப்பல்களும் நமது கப்பற்படையில் சேர்க்கப்பட்டு வருகின்றன என்பதனை நீங்கள் ஊடகங்கள் வாயிலாக கேள்விப்பட்டிருக்கலாம். ஏறக்குறைய சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் தற்போது நமது இந்திய கட்டுமான பணி நிறுவனங்களால் கட்டப்பட்டு வருகிறது என்பதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் நண்பர்களே. இந்த கப்பல்கள் அனைத்தையுமே மிக சிறந்த கப்பல் படையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்ம நாட்டில் உள்ள அனைத்து வகையான முன்னோடி கப்பல்களிலுமே பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளை அமைப்பது என இந்திய கப்பற்படை முடிவு செய்துள்ளது. ஒரு கப்பலில் குறைந்தது பதினாறு முதல் இருபது பிரம்மோஸ் ஏவுகணைகளை வைத்துக்கொள்ள முடியும். இந்த பிரம்மோஸ் ஏவுகணைகள் சுமார் முந்நூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. தற்போது தயாரிக்கப்பட்டு வரும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த பிரம்மோஸ் வகை குரூஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணையானது சுமார் நானூறு கிலோமீட்டருக்கு மேல் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது என்று கூறுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக பிரம்மோஸ் டூ என்ற ஒரு ஏவுகணையும் தற்போது சோதனை செய்யப்பட உள்ளது. இது ஹைப்பர்சோனிக் வகையைச் சேர்ந்தது. அதாவது மாக் ஐந்து ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் செல்லக்கூடிய இந்த மிசைல் சுமார் ஆறாயிரம் முதல் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் சென்று தாக்கக்கூடியது. இவ்வகையில் ஏராளமான பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளை நாம் தற்போது புதிதாக வடிவமைத்து அவற்றை உற்பத்தி செய்து வருகிறோம் நண்பர்களே. இந்த பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளை நமது கப்பல்கள் அனைத்திலுமே வைத்துக் கொள்வது எனவும், இதற்காக முந்நூறு எண்கள் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் மிசைல்கள் பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. இந்த பிரம்மோஸ் வகை ஏவுகணைகள் கப்பல்களிலிருந்து செலுத்தப்பட்டு எதிரி நாட்டுகளின் தரைவழி இலக்குகள் அல்லது எதிர்நாட்டின் கப்பல்களை தாக்கி அழிப்பதற்கு இவை பயன்படுகின்றன. அரபிக்கடல் பகுதியில் தற்போது தனது கப்பல்களின் எண்ணிக்கையை செயலாற்றி வரும் பாகிஸ்தான், இந்திய பெருங்கடல் பகுதிகளில் தன்னுடைய கப்பல்களின் நடமாட்டத்தை அதிகரித்து வரும் சீனா போன்ற நாடுகள் இந்தியாவின் கப்பற்படையை பார்த்து பயப்பட வேண்டும். இந்தியாவிற்கு எந்த விதமான பிரச்சனைகளை உருவாக்கினாலும் அது நமக்கு பெருத்த சேதத்தை விளைவிக்கும் என்று பாகிஸ்தான் மற்றும் சீனா ஆகிய நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் நமது இந்திய கப்பற்படை தற்போது பெருமளவிலான புரட்சியை செய்து வருகிறது. நண்பர்களே, நம்மிடம் தற்போது பதிமூன்று டெஸ்ட்ராயர் வகை கப்பல்கள் உள்ளன. இந்த டெஸ்ட்ராயர் வகை கப்பல்களில் நேராக மேலே கிளம்பி சென்று தாக்கும் வகையில் அதற்கான அமைப்புகள் செய்யப்பட்டுள்ளன. நண்பர்களே, வெர்டிக்கல் லான்ச் சிஸ்டம் என்று கூறுவார்கள். இவற்றில் ஏற்கனவே பதிமூன்று டெஸ்ட்ராயர் வகை கப்பல்களிலும் பிரம்மோஸ் வகை ஏவுகணைகள் பொருத்தப்பட்டுள்ளன. நண்பர்களே, அதற்கடுத்தபடியாக நம்மிடம் உள்ள பதினேழு வகையான ஃப்ரிகேட்ஸ் வகை கப்பல்களில் பதினான்கு வகையான கப்பல்களில் ஏற்கனவே பிரம்மோஸ் ஏவுகணைகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒரு கப்பல்களில் பதினாறு முதல் இருபது பிரம்மோஸ் ஏவுகணைகள் பொருத்த முடியும் பொருத்திக் கொள்ள முடியும். இந்த ஃப்ரிகேட்ஸ் வகை கப்பல்களிலும் செங்குத்தாக மேலே சென்று எதிரின் இலக்கினை, எதிரின் கப்பல்களை, எதிரிகளின் தரைவழி இலக்குகளை தாக்கும் வகையில் நமது கப்பல்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டு வருகின்றன. நண்பர்களே, அதே போன்று சுமார் ஏழுக்கும் மேற்பட்ட மிசைல் வெசல்கள், பெட்ரோல் வெசல்கள் போன்றவை எல்லாமே பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளால் நிரப்பப்பட்டு அவை எதிரி இலக்கை எந்நேரத்திலும் தாக்கும் வகையில் நமது கப்பற்படை தயாராக வருகிறது. நண்பர்களே, இவ்வாறு முப்பது முதல் நாற்பதுக்கும் மேற்பட்ட நமது முன்னோடி கப்பல்களில் நாம் இந்த பிரம்மோஸ் ஏவுகணைகளை முந்நூறு முதல் நானூறு எண்கள் வரை நாம் அவற்றை அமைத்து விட்டால் எதிரி நாடுகளின் கப்பல்கள் அவை எங்கு வந்தாலும் அவற்றின் இலக்குகள் நமது கப்பல்களை தாக்குவதற்கு முன்பாகவே நமது கப்பல்களில் ஏராளமான சென்சார்கள், திறம்பட செயல்படக்கூடிய சென்சார்கள், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் மற்றும் பிற வகை ரேடார்கள் சிறந்த முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நமது கப்பல்கள், இந்த முன்னோடி கப்பல்கள், எதிர்நாட்டு கப்பல்கள் நமது கப்பல்களை தாக்குவதற்கு தயாராகுவதற்கு முன்பாகவே நமது கப்பல்களிலிருந்து இந்த ஆயுதங்கள் பறந்து சென்று அந்த கப்பல்களை அழித்து காணாமல் செய்துவிடும் நண்பர்களே. ஆகவே சீனாவும் பாகிஸ்தானும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் கப்பற்படை தயங்கிய காலம் மலையேறிவிட்டது. முன்னால் எதிரிகள் கப்பல்கள் தாக்குதல் நடத்தால் அவற்றை தடுப்பதற்குத்தான் நாங்கள் தயாராக இருந்தோம். ஆனால் தற்போது அப்படி இல்லை. இந்திய கப்பற்படை எதிரிகள் கப்பல்களை முன்கூட்டியே தாக்கி அழிப்பதற்கு தேவையான ஆயத்த பணிகளை நமது இந்திய கப்பற் கப்பற்படை செய்து தயாராக வைத்துள்ளது. நண்பர்களே, ஏற்கனவே நாம் ஏராளமான நீர்மூழ்கி கப்பல்களை சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட நீர்மூழ்கி கப்பல்களை நாம் வைத்துள்ளோம். இவற்றில் அதிக நேரத்திற்கு கப் கடலுக்கு அடியிலே இருந்து செயலாற்றக்கூடிய ஏர் புரொப்பல்சன் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய சிஸ்டத்தின் மூலம் தயாரிக்கப்பட உள்ள சுமார் ஆறு நீர்மூழ்கி கப்பல்களை ஜெர்மனி நாட்டு உதவியுடன் தயாரிப்பதற்காக அனைத்து வகையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற உள்ளன நண்பர்களே. பிரான்ஸ் நாட்டு உதவியுடன் ஏற்கனவே ஆறு எண்கள் விசாகப்பட்டினம் கிளாஸ் அல்லது ஸ்கார்பியன் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நீர்மூழ்கி கப்பல்களில் ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் என்ற சிஸ்டம் இல்லை. அவற்றை நமது நிறுவனமே, கப்பல் கட்டும் நிறுவனமே அந்த ஏர் ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை அமைப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து மிக விரைவில் அவை அந்த கப்பல்களும் அமைக்கப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. இவ்வாறு ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் நமது நீர்மூழ்கி கப்பல்கள் அமைப்பதன் மூலம் அவை தனது எரிபொருட்களை நிரப்புவதற்காக அவை அடிக்கடி மேலே செல்ல வேண்டியதில்லை. மேலே செல்வதன் மூலம் எதிரிகள் நம்ம நாட்டின் நீர்மூழ்கி கப்பல்கள் எந்த பகுதியில் இருக்கின்றன என்பதை கண்டுகொள்ள முடியும். அவற்றை தடுப்பதற்காக நமது நீர்மூழ்கி கப்பல்கள் அனைத்திலுமே ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் என்ற ஒரு அமைப்பு நிறுவப்பட்டு வருகிறது நண்பர்களே.
Independent.
ஆகவே உலகத்திலேயே மிக சிறந்த திறம்பட மற்ற எதிர்நாடுகளை ஓட ஓட விரட்டக்கூடிய, எதிர்நாடுகளின் கப்பல்களை தாக்கி அழிக்கக்கூடிய மிக சிறந்த கப்பற்படையாக நமது கப்பற்படை ஒரு புரட்சியை செய்து வருகிறது நண்பர்களே. இனியும் இரண்டு ஆண்டுகளுக்குள் நமது கப்பற்படையில் உள்ள அனைத்து வகையான முன்னோடி கப்பல்கள் அனைத்திலுமே பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளும், அது மட்டும் இல்லாமல் சப்மரைன் லான்ச்ட் பலிஸ்டிக் மிசைல் என்று சொல்லக்கூடிய எஸ்எல்பிஎம் என்று சொல்லக்கூடிய K four, K five, K six போன்ற எஸ்எல்பிஎம் என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகளும் தயாரிக்கப்பட்டு அவையும் நமது நீர்மூழ்கி கப்பல்களில் சோதனையும் செய்து முடிக்கப்பட்டு விட்டது. ஆகவே நமது கப்பற்படை நமது நாட்டின் எல்லையை காப்பதற்காக எந்த நாடும் நமக்கு பிரச்சனைகள் கொடுப்பதாக இருந்தால், ஏனென்றால் நாம் எந்த நாட்டிற்கும் சென்று பிரச்சனைகளை தருவதில்லை. எதிரி நாடுகள் இந்தியாவிற்கு பிரச்சனை தரலாம் என்ற நோக்கில் இந்தியாவை தாக்குவதற்கு முயற்சிக்குமானால் அவற்றை தாக்கி அழிக்கும் வகையில் நமது கப்பற்படை மிக சிறந்த கப்பற்படையாக தற்போது செயல்பட்டு வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.